இறைவனே வந்து அந்த கண்ணப்ப நாயனாருக்கு கண்ணை அவனை சோதிக்கணும், அவனுடைய சக்தி எவ்வளோ, அவனுடைய நம்பிக்கை எவ்வளோ, அந்த கண்ணப்பன் நம்மள நம்புறானா நம்பலையா அப்படின்றதுக்காக இறைவனுடைய கண்ணிலிருந்து ரத்தம் வடியுது ஒரு கண்ணுல. அந்த கண்ணப்பன் ஒண்ணுமே தெரியாது, ஆன்மீகம் கீன்மீகம் எதுவும் தெரியாது. அவன் ஏதோ வேடம் ஒன்னு அடிப்பான், எத்தனை போடுவான், படைப்பான், விற்பான், சாப்பிடுவான், இதான் அவனுடைய பொழப்பு. அப்போ கண்ணிலிருந்து ரத்தம் வடியும் போது நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? ஐயா ஓடி போய் கண்ணுல பத்து பேர்கிட்ட சொல்லுவோம், கண்ணுல இருந்து ரத்தம் வடியுது அந்த கல்லுல, அது என்னன்னு தெரியல, போய் பாருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். சராசரி மனிதனுடைய நிலை இது. ஆனா கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணார்னா தன்னுடைய கண்ணை நோண்டி அந்த கண்ணுல பொருத்தினாரு. அப்ப ஒரு கண்ணுல ரத்தம் நின்னு போச்சு. கண்ணை பொருத்தின உடனே இவருக்கு ஒரு கண்ணு குருடாய் போச்சு. இன்னொரு கண்ணுல ரத்தம் வடியுது. இன்னொரு கண்ணுல ரத்தம் வடியும் போது அந்த கண்ணை இவருடைய கண்ணை நோண்டிட்ட பிறகு அது அடையாளமே தெரியாது. ஆனா கடவுள்ன்றத விழுந்து விழுந்து கும்பிடக்கூடிய கடவுளை இவர் கால் எடுத்து அவருடைய